வணக்கம். araignaan kayiru கட்டுவதன் மருத்துவ ரகசியம். ஆண்கள் இடுப்பில் கட்டுகின்ற araignaan kayiru ஒரு நோய் தடுப்பு முறையே ஆகும். பொதுவாகவே ஆண்களுக்கு குடலிறக்க நோய் வருவதுண்டு. அந்த நோயை தடுக்கவே இடுப்பில் araignaan kayiru கட்டும் பழக்கத்தை நம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்தனர். உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்களில் குடலிறக்க நோயும் ஒன்றாகும். இதனை ஆங்கிலத்தில் ஹெர்னியா என்று கூறுவர். இந்த குடலிறக்க நோய் 90% ஆண்களுக்குத்தான் வரும் என ஆய்வுகள் சொல்கின்றன. இந்த நோய் வராமல் தடுப்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் இடுப்பில் araignaan kayiru கட்ட அறிவுறுத்தினார்கள். இன்றைய நாகரீக வளர்ச்சியில் வெள்ளி மற்றும் தங்கத்தினால் ஆன அரைஞான் கயிற்றையே கட்டுகிறார்கள். கருப்பு கயிற்றில் முத்துமணிகள் கோர்த்து araignaan kayiru கட்டும் வழக்கம் இன்னமும் இருந்துதான் வருகிறது. ஆனால் இது எல்லாவற்றையும் தவிர்த்து araignaan kayiru கட்டுவது அநாகரிகம் என்று அந்த கயிறை கட்டுபவர்களின் எண்ணிக்கையும் குறைந்து கொண்டுதான் வருகின்றது. மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.